இன்று மே எட்டு
ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி மூன்று.
இந்திய செஞ்சிலுவை சங்கம் நூற்றாண்டு விழாவை கொண்டாடியது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி நான்கு இந்திய ரயில்வேயில் பொது வேலை நிறுத்தம் நடந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது பெரியம்மை நோய் உலகில் அடியோடு அழிக்கப்பட்டு விட்டதாக இன்று அறிவித்தது உலக சுகாதார நிறுவனம். இரண்டாயிரத்து இரண்டு ஐநாவின் முதல் குழந்தைகள் மாநாட்டை கோஃபி அனான் இன்று துவங்கி வைத்தார். ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி எட்டு செஞ்சிலுவை சங்கத்தை நிறுவியவரும் நன்கொடையாளருமான ஜூன் ஹென்றி டுனாண்ட் இன்று பிறந்தார்.